Hi friends, welcome to Vasantham vlogs. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் பூக்கள் தானுங்க பார்ப்போம். விதவிதமான பூக்கள், என்னென்ன பூக்கள் நம்ம மாடி தோட்டத்தில் பூத்துருக்குதுன்றதை பார்ப்போங்க. முதல்ல மஞ்சள் கனகாமரங்க. மஞ்சள் கனகாமரம் வந்து எல்லா தோட்டத்துலையும் இருக்க வேண்டியது. ஏன்னா இது பாலினேஷனுக்கு நிறைய யூஸ் ஆகும். அது இல்லாமல் லோ மெயின்டெனன்ஸு, ஈஸியாக வளர்க்கலாம். கட்டிங்ஸ் மூலியமாகவும் வளர்க்கலாம், விதைகள் மூலியமாக வளர்க்கலாங்க. ஒரு தடவை வச்சோம்னா மாடி ஃபுல்லாக நம்மளுக்கு பூக்கள் உருவாயிடுங்க. அடுத்தது வந்து இது வந்து 7 டேஸ் ரோஸுங்க. நம்ம மாடியில் ஃபுல்லாக என்னென்ன பூக்கள் இருக்குதுன்னு அப்படியே ஃபுல்லாகவே காட்டுறேங்க. தனித்தனியாக காட்டல, என்னென்ன பூக்கள் இருக்குதுன்னு காட்டுறேன். 7 டேஸில் பிங்க்குங்க, இது நல்லாவே பூக்கும். இது வந்து செண்பகம், நாட்டு வகை மரமாக வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் பூ பூக்கும் போல். இருந்தாலும் எனக்கு செண்பகம் பிடிக்கிறதுனால வச்சுக்கிறேன். ஹைப்ரிடும் வச்சுருக்கேங்க. கரும்புங்க, இது கரும்பு நம்ம பொங்கல் டைம் ஒரு கரும்பு ஒரு 1.5 முழம் நீட்டுக்கு கிடச்சிதுங்க. இப்போ ஒரு கரும்பு நிற்கிது. இது வந்து வெற்றி வேர், வெற்றி வேர் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வேறு தொட்டியில் மாற்றணுங்க. வேர் எடுத்துகிட்டு மாற்றணும். பயங்கர வாசனை அடிக்கும் வெற்றி வேர், தெரியும்ல. இது ஜாதி மல்லிங்க, சீசன் இல்லை. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் உரங்கள் கொடுத்தோம்னா துளுத்து நிறைய பூ வைக்குங்க. கொஞ்சம் வேலைகள் இருக்குது, கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அடுத்தது கொஞ்சம் சங்குப்பூங்க. இங்கே ஒன்று தான் இருக்குது, இன்னொரு இடத்துல நிறைய இருக்குது. அதை காட்டுறேங்க அடுத்து வரும்போது. அடுத்தது நம்மளுக்கு வந்து இது வந்து அவரைங்க. அவரை இந்த வாட்டி புயலில் போயிடுச்சுங்க, நிறைய காய் இல்லை. இப்போ வந்து நம்ம செவ்வந்திங்க, சாமந்தி செவ்வந்தின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகான கலருங்க. நான் இந்த வாட்டி நம்ம மாடியில் கிடச்சிருக்கேன். எல்லாமே கொடுத்தது தாங்க, நான் பைசா கொடுத்து வாங்கலை. இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டு கொடுத்ததுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. மஞ்சள் ஒத்த இதுலேயே அடுக்கு இருந்தால் இன்னும் அழகாக இருக்கும். மஞ்சளே நல்லா பிளாஸ்டிக் மாதிரி இருக்குதுங்க. நல்லா கொத்தாக அப்படியே பொக்கே மாதிரி பூத்துருக்குது பாருங்கள். நல்லாவே இருக்குதுங்க இந்த பூ. இதே மாதிரி ஒயிட்டும் இருக்குது. இது வந்து ஒரு மெரூன் கலர். இதெல்லாம் ஒன்று ஒன்றும் தலையில் வச்சா நல்லா பெரிய பெரிய பூவாக பஞ்சாக நல்லாவே பூக்குதுங்க. இது ஒரே நம்ம சேனலில் இந்த பூ போட்டிருப்போம் பாருங்கள். ஒரே செடியில் 100 பூக்கள் மேலே பூத்துருக்குங்க. நல்லாவே பூக்குது. இந்த மாதிரி வெரைட்டிஸ் நாட்டு வெரைட்டிஸ் வாங்கி வைக்கணுங்க, நல்லாவே வருது. இதெல்லாம் கட்டிங்ஸ் மூலியமே நம்ம வர வைக்கலாம். இது பாருங்கள், இது வந்து வயலட் கலருங்க. டார்க் கலர் வந்து லைட்டாக ஆகுதுங்க. இதெல்லாம் ஒரே பூ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா கொத்து கொத்தாக நல்லாவே பூத்துதுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு அடுத்த சீசன் போகணுன்னா நம்ம கொஞ்சம் சின்னதாக அங்கங்கே வைக்கணும். ஏன்னா போன வாட்டி ஒயிட் இருந்தது, பஞ்சாக பூக்கிற ஒயிட்டு இல்லைங்க இப்போது. ஏன்னா அதை கொஞ்சம் பார்த்து வைக்கணும். இது லைட் கலர் வயலட் கலரு சங்குப்பூங்க. அடுக்கு சங்குப்பூ ரொம்ப அழகாக இருக்கும்.
ரோஸ் மாதிரியே இருக்குங்க. இது இட்லி பூங்க, பெருமாளுக்கு ஏர்வையான பூ. இதெல்லாம் நீங்கள் நம்ம வந்து ரொம்ப பூச்சி தாக்கல் நோய் தாக்குதலாம் இருக்காது. இதெல்லாம் நம்ம ஈஸியாக வளர்க்கலாம். சாமந்திலாம் நல்லா ஒரு மண்கலவை கொடுத்துட்டிங்கனாவே நம்மளுக்கு அடி உரம் மேல் உரம்லாம் ரொம்ப கொடுக்க வேணாம், நல்லாவே பூக்குங்க. இது பன்னீர் பட்டன் ரோஸுங்க. இது ஈஸியாக நம்ம கட்டிங்ஸ் மூலியமாகவோ பதியம் மூலியமாகவோ வர வைக்கலாங்க. பன்னீர் ரோஸ் மாதிரி, பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும். கலரும் வாசனை வந்து அதனுடைய பாதி இருக்கும், பூக்களும் அதனுடைய பாதி இருக்கும். ரொம்ப அழகாக பூ பூக்கக்கூடிய பூங்க. ஒரு வாரம்னாலும் அந்த செடியில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி செடி வாங்கி வைங்க, நம்ம கிளைமேட்டுக்கு நல்லாவே பூக்குங்க. இங்கே சங்குப்பூ பாருங்கள், இந்த சங்குப்பூ நிறைய பூக்குங்க. ஒரு 10க்கு மேற்பட்ட பூக்கள் தான் இருக்கும். அதுவும் ரோஜா பூ மாதிரியே இருக்குங்க. ஒரு பூ வச்சோம்னாவே சாமிக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அடுக்கு சங்குப்பூ நம்மக்கிட்ட வைலட்டும் இந்த ப்ளூவும் இருக்குதுங்க. நல்லாவே பூக்குதுங்க ரெண்டுமே. ஆனால் இதில் விதையே வரலைங்க. வயலட்லாம் கூட வந்துச்சு, ஆனால் இதில் விதை வரவே இல்லைங்க. நிறையவே இதெல்லாம் வந்து நம்ம டெய்லியுமே நம்ம சாமிக்கு பூக்கள் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு பூக்களை கொடுக்கக்கூடிய செடிகள்னு சொல்லலாங்க இதெல்லாம். இங்கே ஒரு மஞ்சள் கனகாம்பரங்க. இதில் விதைகள் வர்றதில்லை. ஆனால் மஞ்சள் கனகாம்பரத்தில் ரொம்ப விதைகள் வருவதில்லைங்க. இது வந்து கதிர்பச்சைங்க. கதிர்பச்சை, தூதுவளை, இது கிருஷ்ண கமலம். இந்த மாதிரி சாமிக்கு நிறைய ஏர்வையான செடிகள் நம்ம மாடி தோட்டத்தில் எல்லா வகை செடியும் இருக்குங்க. பார்த்திங்கன்னா இங்கே பன்னீர் ரோஸ் இருக்கும், ட்ராகன் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம். ஆனால் இன்னும் பூ காய் வைக்கலைங்க. அது ஒரு 2 வருஷம் ஆகலாம் செடி வச்சு, அப்போ தான் காய் வைக்கணுமா. முருங்கைங்க, முருங்கை பூ வச்சுருக்கு. தொட்டிலேயே நான் முருங்கையை அறுத்துருக்கேன், நிறைய காய் வச்சுருக்கோம். நம்ம அறுவடை வீடியோவும் நம்ம ஃபுல் வீடியோ முருங்கை மாடி தோட்டத்தில் எப்படி வைக்கலான்றத உண்மையிலேயே மாடியிலேயே முருங்கை இருக்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க நான். நல்லாவே வருது முருங்கை. அதை நம்ம வீடியோ நம்ம சேனலில் இருக்கும் பாருங்கள். இது வந்து பன்னீர் பட்டன் ரோஸ் எவ்வளோ ஹைட்டு எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். அதுதான் பன்னீர் பட்டன் ரோஸ் வாங்கி வைங்க, ஏன்னா ஈஸியாக வளரக்கூடியது. டிசம்பர் பூ அங்கங்கே இருக்குங்க. டிசம்பர் பூ பார்த்தோன்னா நிறைய ஒரு வீடியோ கொடுத்தோன்னே இன்றைக்கி டப்பான்னு கூட கொடுக்கலங்க. ஆனால் அந்த வீடியோவுக்கு நிறைய வியூஸ் போச்சுங்க. ஏன்னா டிசம்பர் பிரியர் அவ்வளோ இருக்கிறாங்கன்ட்டு எனக்கு அப்போ தான் தெரிஞ்சுதுங்க. எல்லாம் விதைகள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ஒரு செடியில் மட்டும்தாங்க விதைகள் வருது. இங்கே ஒரு சாமந்தி, இங்கே ஒரு பெங்களூர் ரோஸ் இருக்குதுங்க. பெங்களூர் ரோஸ், இது சாண்டல் கலர் பெங்களூர் ரோஸ்.
அதுக்கப்புறம் இங்கே லாங்கி லாங்கி செடி மனோரஞ்சிதம். இந்த செடி கண்டிப்பாக எல்லோரும் வாங்கி வைங்க. நல்லா வாசனைங்க, நிஜமாகவே பயங்கர வாசனை அடிக்கும். இது வாசனையை விட கொத்து கொத்தாக பாருங்கள், திராட்சை கொத்து மாதிரி அப்படியே ஃபுல்லாக அரும்பு வைக்குங்க. நிறைய பூ பூக்கும். அப்படியே குட்டி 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 குட்டியாக வச்சு நிறைய பூக்களுங்க, கொத்து கொத்து கொத்தாக வைக்கும். கண்டிப்பாக இது வாங்கி வைங்க, நல்லாவே வருது. இது வந்து கதிர்பச்சை அங்கங்கே வச்சுருப்பேன். ஏன்னா ஒரு திடீர்னு வெயிலில் மண் கலவை சரியில்லைன்னா செத்து போயிடுச்சுன்னா நம்ம அதுக்கப்புறம் வாங்க முடியாது. இதெல்லாம் கிடைக்காத செடிங்க. இது இங்கே சாமந்தி அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருப்பேங்க. ஏன்னா சாமந்தி ஒரு இடத்துல வச்சிட்டோம்னா அது அதோடு போயிடுது. ஏன்னா போன வாட்டி ஒயிட் வச்சு போயிடுச்சு. மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சம் வச்சோம்னா தான் அடுத்த சர்வே. இது ஒரு ஒயிட்டுன்னு கொடுத்தாங்க. ஆனால் அங்கங்கே செடி வச்சுருக்கேன், ஆனால் பூவே வரலைங்க. இது அது எப்போ வரும்னு தெரியல. இன்னும் இல்லை சீசன் இன்னும் இனிமேல்ட்டு வருமா அப்படின்றது தெரியல. எல்லாத்துலேயும் பூ பூத்துடுச்சு. இந்த வயலட் கலர் டிசம்பர். இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மர வகைகள் எல்லாமே இருக்குங்க. வாட்டர் ஆப்பிள், அப்புறம் சர்வ சுகந்தி, அந்த மாதிரி பெரிய பிளான்ட்டு, கொஞ்சம் மருதாணி, அதுக்கப்புறம் வெத்தலை செடிங்க. வெத்தலை செடி இங்கே பாருங்கள். இதுதான் பழைய வந்து கதிர் பச்சைங்க. நிறைய கதிர் வச்சுது. இப்போ எல்லாம் கட் பண்ணி பாதி இருக்குது. அதை சாமி கட் பண்ணி போடும்போது அவ்வளோ வாசனைங்க. கதிர் பச்சை வந்து கடையில் கிடச்சா வாங்கி வச்சு வளங்க, நல்லா வாசனை அடிக்கும். துவரை செடி, மரத்துவரைங்க. ஒரே செடியில் எக்கச்சக்க காய்ங்க. நிஜமாகவே இது கிடைச்சா கூட வாங்கி வைங்க. ஒரு செடி வச்சிங்கன்னா வீட்டுக்கு தேவையான காய்கள் அறுத்துடலாங்க. தொட்டியில் வைக்கிறதுனா சத்து குறைபாடுனால கொஞ்சம் தான் காய் வந்தது. ஆனால் இதே நீங்கள் கீழே வச்சிங்கன்னா நல்லா வருங்க. எனக்கே நல்லா சமைக்கிற அளவுக்கு நல்லா ஒரு அரை கிலோ காய் கிடச்சிதுங்க. திராட்சைங்க, பன்னீர் திராட்சை ஒரு 2 கொத்து வச்சுருந்தது. இது நான் சாப்பிட்றதுக்குள்ளே அணிலோ காக்காவோ சாப்பிட்டு போயிடுதுங்க. அதை எடுக்க முடியல என்னால். அதனால் டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல. இது அத்திங்க. அத்தி வந்து ஃபஸ்ட்டு நம்ம மாடி தோட்டத்தில் முதல் மரம் வச்சுதுங்க. இது நிறையவே காய் பிடிச்சிது. ஒரு ஒரு தடவை வச்சாவே 20-30 காய் விற்கும். இப்போ கொஞ்சம் மண் கலவையெல்லாம் பழசானதுனால காய் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 1 2 இருக்குது. நான் மாற்றிருக்கேன், பார்ப்போம். இது வள்ளிக்கிழங்குங்க, சக்கரை வள்ளிக்கிழங்கு. சக்கரை வள்ளிக்கிழங்குலேயே இது வெள்ளை கலர் சக்கரை வள்ளிக்கிழங்கு, அங்கே வந்து வயலட் கலர் ஒன்று இருக்கும். இதெல்லாம் ரோஸுங்க. ரோஸு நான் பராமரிக்கவே இல்லைங்க. ஏன்னா எனக்கு டைம் இல்லாதனால ரோஸ் பராமரிக்கல. அவங்களா இருக்கிற சத்துக்கள்லேயே அவங்க அங்கங்கே ஒரு ஒரு பூ பூக்குதுங்க.
இதுக்கு கொஞ்சம் ரோஜா மட்டும் ரொம்ப கேர் பண்ணி வளர்க்கணுங்க. அடி உரம் மேல் உரம் கண்டிப்பாக 10 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். அது வந்து ரியாக்ட் பண்ணாதுங்க. அது என்ன பண்ணணுமோ அதை அப்படியே தான் பண்ணும். பூக்கள் பெருசாக பூக்காது, பூச்சி தாக்குதல் இருக்கும், நிறைய துளுக்காதுங்க, அரும்பு வைக்காது. அதனால் அதுக்கு வந்து அடிக்கடி உரங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். ஹெவி பீடருங்க, ரோஸ் மட்டும் ஹெவி பீடர் பார்த்து பார்த்து செய்யணும். அது சீசன் நவம்பர்லேருந்து நம்மளுக்கு பிப்ரவரி மார்ச் வரைக்குங்க தான் நிறைய பூக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு வெயில் வந்து தாங்காது. ரோஸுக்கு வந்து நல்லா குளிர்ச்சியான டைமில் தான் நிறைய பூக்குங்க. இந்த டைம் என்னால் பார்க்க முடியல. ஏன்னா லாஸ்ட் இயர் வீடியோ பாருங்கள், நிறைய பூக்கள் இருக்கும் நிஜமாகவே. எதனா டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் ரோஸ் பற்றி. ஏன்னா அதுக்கு நான் என்னென்ன கொடுக்கணுன்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் நான் போட்டேனாவே நம்மளுக்கு நல்லா வந்துடும். நான் நெக்ஸ்ட்டு வீடியோ இதுக்கு அடுத்த வீடியோலாம் நான் கொடுக்க பார்க்குறேன் ரோஸுக்கு. இப்போ கட் பண்ணி விட்டு கொஞ்சம் கொடுத்தோம்னாவே நல்லா பூக்குங்க. வெத்தலை கொடிங்க, வெத்தலை கொடி 2 தொட்டிலையும் நல்லா பரவிட்டுனால நல்லா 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 சூப்பராக வருதுங்க. ஏன்னா வெத்தலைக்கு வெயில் தாங்காது, நல்லா குளிர்ச்சியான டைமில் தான் சூப்பராக வரும். நம்ம வீடு வந்து பயங்கரமாக இருக்குதுங்க. அது தனியாக வீடியோ ஒன்று கொடுக்குறோம் பாருங்கள், ரொம்ப அருமையாக வருது. இங்கே பன்னீர் பட்டன் ரோஸுங்க, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 4-5 செடி இருக்குங்க பன்னீர் பட்டன் ரோஸ் மட்டும். ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடிகளில் பன்னீர் பட்டன் ரோஸு எல்லோரும் வாங்கி வைங்க. என் ஹைட்டுக்கு வந்திருக்குதுங்க. இப்போ அது தொட்டியில் தான் இருக்குது, என் ஹைட்டுக்கு வந்திருக்குது. வேறு ஒரு கிழங்கு ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ரோசஸ் தாங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே ஒரு 20லேருந்து 30 செடிக்கு மேலே இருக்கும். யாரையுமே கவனிக்கவில்லை, இருக்கிறவங்கள மட்டும் பூத்தவங்கள மட்டும் அப்படியே காமிச்சிட்டு வரேன். நெக்ஸ்ட் டைம் நல்லா மருந்து வச்சு நல்லா மருந்து மேல் உரம் அடி உரம் கொடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதமே நான் நல்லா பூக்கள் அறுவடை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேங்க. ப்ளூ கலர் டிசம்பர் கும்காட்டை அரைஞ்சி கொத்து கொத்தாக காய் வச்சுருக்குதுங்க. நிஜமாகவே நிறைய காய் பிடிச்சிருக்குது. இந்த பக்கம் டிசம்பர்னோன்னா ஐயோ எல்லா மக்களும் ரொம்ப நல்லா பார்த்தாங்க. நல்லா கமெண்ட்ஸ் நிறைய வந்தது. அவங்க பழைய நினைவுகள்லாம் சொல்லியிருந்தாங்க. செண்பகம், இது ஹைப்ரிட் செண்பகம். இது நிறைய ஒரு 5-6 பூ பூத்துது. இப்போ திரும்ப மொட்டு வச்சிருக்குது. இங்கே வந்து அதுக்கப்புறம் சிகப்பு கலர் பீட்ரூட் கலர் கொய்யா காய் 2 காய் வச்சுருக்குது. இலைகளும் பூ காயும் எல்லாமே சிகப்பு கலரில் தாங்க வரும். உள்ளேயும் சிகப்பு கலராக தாங்க இருக்கும். டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இல்லைங்க அது நிஜமாகவே. ஏன்னா நான் பார்த்துட்டேன், அந்தளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப இதுவாக இல்லை. 2 காய் வச்சுருக்குதுங்க அது.
ஆனால் ஈஸியான க்ரோத்தாக தான் இருக்குது, நல்லாவே வருது. இங்கே நாம colour December, blue colour December எல்லாம் இங்கே ஒரு தொட்டியில் இருக்குதுங்க. இதில் விதைகள் இல்லை, ஏதோ ஒரே ஒரு செடியில் தாங்க விதை வருது. அது சீட் கிவ்அவே கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வயலட் கலர் மட்டும் தான் விதைகள் வருது. கண்டிப்பாக யார் கேட்டாங்களோ அவங்க கொஞ்சம் நான் சொல்கிறேன், அப்போ வந்து இது பண்ணிக்கலாம். இது லாங் மல்பெரிங்க. லாங் மல்பெரி கட்டிங்ஸ் மூலிமா வர்றதில்லை. அதனால் சும்மா ஏர் லேயரிங் போட்டு பார்த்துருக்கோம், வருதா என்னான்னு தெரில. நல்லாவே இருக்குங்க. இது நம்ம சேனலில் நான் ஃபுல் வீடியோ கொடுத்துருப்பேன், லாங் மல்பெரி பாருங்கள். இது பெங்களூர் ரோஸ். போன வருஷம்லாம் ஒரு 15, எவ்வளோ பெரிய பூ எவ்வளோ அழகாக பூத்துருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு 15-20 பூ ஒன்று ஒரு செடியிலையும் பூத்துருக்குங்க. இதெல்லாம் ஒரு 3 வருஷத்து செடிங்க. 3 வருஷம் மேலேயே ஆயிடுச்சு இந்த செடியெலாம் வாங்கி வச்சு. பெங்களூர் ரோஸ்லாம் பெங்களூரில் தான் வரும் அப்படின்னு இல்லை, சென்னை கிளைமேட்டுக்கு சூப்பராக வருங்க நிஜமாகவே. அதை பராமரிப்பு பொறுத்து தாங்க நம்மளுக்கு மண் கலவை பராமரிப்பு. இது சக்கரவள்ளி கிழங்குங்க. சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் ஈஸியாக நம்ம மாடியில் நான் ஒரு அரை கிலோ கிழங்கு அறுத்தேங்க, அறுவடை எடுத்தேங்க. நிஜமாக நல்லா இருந்துச்சு, கிழங்கு நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. அரளிலாம் மாடி தோட்டத்தில் ஈஸியாக நம்ம வர வைக்கலாங்க. நிறையவே பூக்கும், கொத்து கொத்தாக நம்ம தட்டு தட்டாக பூ அறுக்கலாம். இது வந்து கொய்யாங்க, தைவான் பிங்க்குன்னு சொல்லிட்டு நான் இது நம்ம தோட்டம் ஆரம்பித்தேன் 5 இயர்ஸ் ஆகுது. 5 இயர்ஸாக ஃபஸ்ட்டு வாங்கின்னு வந்த கொய்யா மரங்க நிறைய அறுவடை கொடுத்து இனிப்பாகவும் இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நாட்டு வகை கொய்யா மாதிரி இருக்கும், நல்லாவே காய்ச்சிதுங்க இந்த எனக்கு அந்த கொய்யா. இது நாட்டு பன்பரிங்க. இது கட் பண்ணி வச்சாவே ஈஸியாக வருங்க நிஜமாவே. இது நம்ம மாடியில் ஈஸியாக நம்ம வளர்க்குறோம். கட் பண்ணி வச்சிங்கன்னா அங்கங்கே நிறைய காய்ங்க நிறைய வச்சிருச்சு. இதில் 2 செடி, அதனால் நிறைய காய் வச்சிருச்சுங்க. நல்லாவே சாப்பிட்டேன். இந்த வாட்டி நிறைய பழங்கள் சாப்பிட்டேன். அந்த கருப்பாகும் போது தாங்க நல்ல இனிப்பு வருது. இதுதாங்க நம்ம இந்த மாடி தோட்டத்து டூருங்க. என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.